இதயத்துடைய தியானத்தையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. ஆமென். இன்னைக்கு நான் நம்ம தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பத்தி ஏழுலேருந்து அறுபது வரைக்கும் வசனம். சாயங்காலம் ஆனபோது இயேசுவுக்கு சீஷனும் ஐஸ்வர்யவானுமாய் இருந்த யோசேப்பு என்னும் பெயர் கொண்ட அரிமத்தியா ஊரானாகிய ஒரு மனுஷன் வந்து பிலாத்துவின் இடத்தில் போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். அப்பொழுது சரீரத்தை கொடுக்கும்படி பிலாத்து கட்டளையிட்டான். யோசேப்பு அந்த சரீரத்தை எடுத்து துய்யதான மெல்லிய துப்பட்டியிலே சுற்றி தான் கன்மலையிலே வெட்டியிருந்த தன்னுடைய புதிய கல்லறையிலே அதை வைத்து கல்லறையின் வாசலில் ஒரு பெரிய கல்லை புரட்டி வைத்து போனான். இப்போ இந்த நாற்பது நாளா வந்து நம்ம எல்லாருமே நிறையா அதிகமாக வேதம் வாசிச்சு ஜ ஜெபிச்சு வேதத்தை வந்து கற்றுக்கொண்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு கடைசி நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். எப்படி அப்படின்னா, ஏசப்பா வந்து நாற்பது நாளாக உபவாசமாக இருந்து பாடுபட்டு சிலுவையில் மரிச்சு இன்னைக்கு வந்து ஒன்று பேதுரு மூணு பத்தொன்பதாவது வசனத்தை வாசிச்சோன்னா அதில் வந்து அவர் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த அன்னைக்கு வந்து ஒரு ஓய்வு நாள். அந்த அந்த நாளில் ஏசப்பா வந்து அந்த ஆவிகளுக்கு வந்து பிரசங்கித்து வந்துட்டு இருந்தார். அந்த அன்னைக்கு ஏசப்பாவை வந்து அடக்கம் செய்யறதுக்காக அவருடைய சீஷராக இருந்த அரிமத்தியா யூரான யோசேப் கெர்னலேயோ அப்படிங்கிறவங்க ஏசப்பாவோட சரீரத்தை பிலாத்துக்கிட்ட போயிட்டு அவர்கிட்ட அடக்கம் பண்ணுறதுக்காக கேட்குறாங்க. அந்த அதில் அரிமத்தியா யூரான யோசேப் ஒரு முக்கியமானவர். அவரை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு மார்க்கு பதினஞ்சு நாற்பத்தி மூணாம் வசனம் படித்தோம் அப்படின்னா, மார்க்கு பதினஞ்சு நாற்பத்தி மூணு, கனம் பொருந்திய ஆலோசனைக்காரனும் அரிமத்தியா ஊரானும் தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தவனுமாகிய யோசேப்பு என்பவன் வந்து பிலாத்துவின் இடத்திலே துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். யோசேப்பு என்பவர் அந்த காலத்துல ஏசப்பா இருந்த வாழ்ந்த நாட்கள்ல சனகரிப் அப்படின்ற ஆலோசனை சங்கம் ஒன்று இருந்தது. அது ரொம்ப முக்கியமானவங்க மட்டுமே அந்த ஆலோசனை சங்கத்துல அந்த காலத்துல இருந்தாங்க. ரொம்ப ஒரு எழுவத்தோரு பேர் அந்த மாதிரி ரொம்ப கம்மியானவங்க தான் இருந்தாங்க. அதுல வேதபாரகர், சதுசேயர் அந்த மாதிரி ரொம்ப முக்கியமானவங்க இருந்தாங்க. அதுல ஒரு ஆளா இந்த அரிமத்தியா யூரான யோசேப்பு இருந்தாரு. அவர் அந்த அந்த சங்கத்துல இருந்திருக்காருன்னா அவர் ஒரு முக்கியமானவர். அவர் ஒரு ஐஸ்வர்யவானாயும் இருந்தவர். அவர் வந்து ஏசப்பா மறைஞ்ச பிறகு அவர் ஏசப்பா இருக்க வரைக்கும் அவர் ரொம்ப ஒரு மறைவான சீடராக, ஒரு ரகசியமான சீடராக இருந்து ஏசப்பாக்கு வந்து உதவி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தார். ஆனால் அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவர் இறந் ஏசப்பா தான் இறந்துட்டாரு, அதுக்கப்புறம் நம்ம போய் அவரோட சரீரத்தை கேட்டு என்ன பண்ணுறது அப்படின்லாம் இல்லாமல் அவர் வந்து இங்கே இப்போ ஏசப்பா அவ்வளோ பரிசுத்தமாக வாழ்ந்தவரே இறந்துட்டாரு, இதுக்கப்புறம் நம்ம அவரோட சீஷர்னு சொல்லி நம்மளை என்ன பண்ணால் என்ன அப்படின்னு எதுவுமே பயப்படாமல் அவர் அந்த ஆலோசனை சங்கம் ஒரு முக்கியமான ஆலோசனை சங்கமாக இருந்துச்சு. அதில் அவர் ஒரு நபராக இருந்தப்ப அவர் அதுக்கப்புறம் போய் நான் ஏசப்பாவோட சீஷர் அப்படிலாம் சொன்னாலும் அவருக்கு வந்துட்டு ஏதாவது அவரோட வேலையை பற்றி எதை பற்றியுமே கவலைப்படாமல் தைரியமாக போய் ஏசப்பாவோட சரீரத்தை கொடுங்க அப்படின்னு பிலாத்துக்கிட்ட கேட்டார். அந்த மாதிரி நாம் ஏதாவது பண்ணும்போது ஏசப்பாக்காக ஏதாச்சும் பண்ணும்போது ரொம்ப தைரியமாக நம்ம பண்ணோம் அப்படின்னா ஏசப்பா வந்து நம்ம கூட இருந்து நம்மளை யோசேப்பு மாதிரி நம்மளை வந்து சாட்சியாக நிறுத்துவார். அந்த மாதிரி நம்மளும் எ என்ன பண்ணோம் அப்படின்னாலும் ரொம்ப தைரியமாக ஏசப்பாக்காக பண்ணணும். அடுத்ததாக யோவான் பத்தொம்போது முப்பத்தி ஒம்பது நாற்பது அந்த வசனம் எடுத்து படித்தா, இவை இவைகளுக்கு பின்பு அரிமத்தியாயூரானும் யூதருக்கு பயந்ததினால் இயேசுவுக்கு அந்தரங்க சீஷனுமாய் இருந்தமாகிய யோசேப்பு இயேசுவின் சரீரத்தை எடுத்துக்கொண்டு போகும்படி பிலாத்துவின் இடத்தில் உத்தரவு கேட்டான். பிலாத்து உத்தரவு கொடுத்தான். ஆகையால் அவன் வந்து இயேசுவின் சரீரத்தை எடுத்துக்கொண்டு போனான். ஆரம்பத்தில் ஒரு ராத்திரியிலே இயேசுவினிடத்தில் வந்திருந்த நிக்கதேமு என்பவன் வெள்ளை போலமும் கரிய போலமும் கலந்து ஏறக்குறைய நூறு ராத்தல் கொண்டு வந்தான். அவர்கள் இயேசுவின் சரீரத்தை எடுத்து யூதர்கள் அடக்கம் பண்ணும் முறை முறையின்படி அதை சுகந்த வ வர்க்கங்களுடனே சீலைகளில் சுற்றி கட்டினார்கள். இதில் வந்து ஏசப்பாவோட உடலை எடுத்து அதில் நூறு ராத்தல் மதிப்புள்ள வெள்ளை போலம் கரிய போலம்லாம் கொண்டு அவரை வந்து அடக்கம் பண்ணுறாங்க அப்படின்னு போட்டிருக்கு. அவர் வந்து யோசேப்பு அரிமத்தியா யோசேப்பு மிகப்பெரிய ஐஸ்வர்யவான். நூறு ராத்தல் அப்படிங்கிறது இப்போ இருக்கிற இதுக்கு கோடிக்கணக்கான மதிப்பு உடையது. அதே அவர் வந்துட்டு ஏசப்பாக்காக கொடுத்தாரு. கொடுத்து அதை வந்து அவ அவரோட சரீரத்தோட இது சுற்றி அவரை வந்து அடக்கம் பண்ணாங்க. நம்ம அந்த மாதிரி நமக்கு ஏசப்பா கொடுக்கறத நம்மளோட ஐஸ்வர்யத்தை எல்லாத்தையும் வந்துட்டு அவருக்கு நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி அவர் அவருக்குன்னு கொடுக்கப்பட்ட ஒரு கல்லறையில் அவர் வந்துட்டு ஏசப்பாவை வந்து அடக்கம் பண்ணார். அவரோட கல் அவருக்கு அவரோட கல்லறையில் அடக்கம் பண்ணார். அதே மாதிரி அவரோட அவருக்கு ஏசப்பாக்கு நாம் ஏதாச்சும் நம்மளோட பொருளை வந்து ஏசப்பாக்காக நம்மளோட வாழ்க்கையில் தரணும். யோசேப்பு வந்துட்டு ஏசப்பாவை கூட்டிகிட்டு போய் அடக்கம் பண்ண சரீரத்தை எடுத்துகிட்டு போய் அடக்கம் பண்ணதுக்காக அவர் அதுக்கப்புறம் அவங்க சிறையில் போட்டாங்க. ஆனாலும் அவர் வந்துட்டு அங்கே சிறையில் இருந்து துன்பப்பட்டு அதுக்கப்புறம் ஏசப்பா வந்து அவரை அற்புதமாக விடுதலையாக்கி அதுக்கப்புறம் வெளிநாட்டுக்கெல்லாம் போய் அங்கேயே ஐஸ்வர்யத்தோடு வாழ்ந்து ஏசப்பாவை பற்றி சொல்லி அவர் இருந்தார். அதே மாதிரி நமக்கும் நம்ம வாழ்க்கையில் ஏசப்பா வந்து நிறையா கொடுத்துருக்காரு. சாப்பாடு, உணவு, படிப்பு, பதவி எல்லாமே கொடுத்துருக்காரு. வீடு, அது எல்லாத்தையும் நம்ம வச்சு அவருக்காக நம்ம யோசேப்பு மாதிரி ஏதாவது தைரியமாக அவருக்காக நம்ம நம்மளோட பொருளை நமக்கு நிறைய தாளந்துகள் கொடுத்துருக்காரு. அதையே நம்ம ஏசப்பாக்காக செலவழிக்கணும். அது எல்லாத்தையும் நம்ம பயனுள்ள வகையில் செலவழித்து ஏசப்பாவை வந்து நம்ம மகிமைப்படுத்தணும். அவர் வந்து நம்மக்கிட்ட இதெல்லாம் கொடுத்துட்டு நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது நம்மளோட உள்ளத்தை தான் எதிர்பார்க்குறாரு. அவருக்காக நம்மளோட உள்ளத்தை கொடுத்து நம்ம வந்து எப்படி யோசேப்பு வந்து தைரியமாக வந்தாரோ அதே மாதிரியே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னாலும் ஏசப்பாக்காக தைரியமாக போயிட்டு பண்ணணும். அவரோட ஐஸ்வர்யத்தை கொடுத்தாரு, அதே மாதிரி நம்மளால் முடிஞ்சது கொடுக்கணும். அதே அவர் எப்படி தன் தனக்குன்னு இருந்த கல்லறையை கொடுத்த மாதிரி நமக்குன்னு ஏசப்பா கொடுத்தது நிறையா இருக்குது. அதுலேருந்து கொஞ்சமாக நம்ம முழு மனசாக ஏசப்பா கொடுத்து அவர் நம்மளோட உள்ளத்தை கொடுத்து அவரை வந்து நம்ம சந்தோஷப்படுத்தணும். அவர் அவர் அவருக்கு நம்ம ஏதோ ஒரு வகையில் நம்மளோட தாளந்துகளோ ஏதோ ஒன்று கொடுத்து பயனுள்ள வகையில் இருக்கணும். இன்னைக்கு காலையில் வேலையில் நாம் வந்து யோ யோசேப்பு கிட்டேருந்து கற்றுக்கிறது அவரை மாதிரி நாம் தைரியமாக ஐஸ்வர்யத்தை நம்மக்கிட்ட இருக்கிற எதையாவது கொடுத்து நம்ம அர்ப்பணிப்போடு நம்மளோட வாழ்வை வந்து வாழ்ந்தோம் அப்படின்னா ஏசப்பா வந்து நம்மளோட வாழ்வை வந்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஏசப்பா. இன்றைக்கும் கூட நாங்கள் கடைசி நாள் அரிமத்தியா ஊரான யோசேப்பை பற்றி பார்த்தோம் ஏசப்பா. அவர் வந்து உங்களுக்காக நிறையா செஞ்சார் ஏசப்பா. தை அவர் தைரியமாக இருந்தார், ஐஸ்வர்யத்தை கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தோம். அவரோட தன்னோட கல்லறை கொடுத்தாரு, தன்னோட பொருளை கொடுத்தாரு. அதே மாதிரி நாங்களும் உங்களுக்காக ஏதாவது நாங்கள் செய்ய நாங்கள் உதவி செய்யுங்க ஏசப்பா. எங்களோட வாழ்க்கையில் உங்களுக்காக எங்களோட பலனை ஆரோக்கியத்தை ஏதோ ஒன்று செஞ்சு நாங்கள் வந்து உங்களுக்காக மகிமைப்படும்படி வாழ உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.